வேட்பாளர் யார் என்றே தெரியாது, ஆனால் தாமரைக்கு தான் ஓட்டு போட்டோம். தென் மாவட்டங்களில் ஒர்க் அவுட் ஆன அண்ணாமலை மேஜிக். நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மேஜிக் ஒன்று சொல்லும் வகையில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் மக்கள் வாக்களித்துள்ளது. தேர்தல் முடிவுக்கு பின்பு தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் அரங்கேறும் என்கிற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக ஜெயலலிதா இருந்தபோது ஒவ்வொரு தேர்தலிலும் அதிமுகவுக்கு விழுந்த ஓட்டு என்பது ஜெயலலிதாவுக்காகவே மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்தனர். ஜெயலலிதா முதல்வராக வர வேண்டும் என வாக்களித்த மக்களிடம் உங்க வேட்பாளர் யார் என்று கேட்டால் பலரும் தெரியாது, நாங்க ஜெயலலிதாவுக்காக ஓட்டு போட்டோம் என்றுதான் பதில் வரும். அதே போன்ற நிலை தற்பொழுது பாஜகவுக்கு தமிழகத்தில் நிகழ்ந்துள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தாமரைக்கு வாக்களித்த மக்களிடம் நீங்க எந்த வேட்பாளருக்கு வாக்களித்தீர்கள் என்று கேட்டால் பாஜக வேட்பாளர் யார் என்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் மோடி அண்ணாமலைக்காக தாமரை சின்னத்தில் வாக்களித்தோம் என பெரும்பாலான மக்கள் தெரிவித்ததை பார்க்க முடிகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட தொகுதி தவிர்த்து பாஜக போட்டியிட்ட தொகுதிகளில் பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் தவிர்த்து பெரும்பாலான வேட்பாளர்கள் தேர்தலுக்கு புதுமுகம் என்றே சொல்லலாம். இதில் ராதிகா சரத்குமார் சினிமா பிரபலம் என்பதால் மக்கள் மத்தியில் அறிமுகம் தேவையில்லை. அந்த வகையில் மற்ற தொகுதிகளில் பாஜக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பலரும் மக்கள் மத்தியில் அறிமுகம் இல்லாதவர்கள். இந்த நிலையில் பாஜக சார்பில் மக்கள் மத்தியில் அறிமுகமில்லாத வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மந்தமாக மக்கள் மத்தியில் வரவேற்பு இல்லை என்றாலும் கூட வாக்குப்பதிவின் போது எதிர்பாராத வகையில் பெரும்பாலான மக்கள் மோடிக்காக அண்ணாமலைக்காக மட்டுமே தாமரை சின்னத்திற்கு தங்கள் வாக்குகளை பதிவு செய்துள்ளதாக வரும் தகவல் பாஜக தலைமையை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் தன்னை ஒரு ஆளுமை என கருதி பாஜக கூட்டணியை விட்டு விலகி மெகா கூட்டணி அமைப்போம் என எடப்பாடி பாஜக கூட்டணியிலிருந்து விலகியது பாஜகவுக்கு மிகப்பெரிய சாதகமாகவும் அதிமுகவுக்கு பாதகமாக அமைந்துள்ளது. ஜெயலலிதா மறைந்த பின்பு முதல்வராக இருந்த எடப்பாடி மீது மக்கள் மத்தியில் இருந்து வந்த வெறுப்பு தொடர்ந்து அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து வந்த பாஜக மீதும் இருந்து வந்தது. ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அல்லாத பாஜக கூட்டணிக்கு குறிப்பாக தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வாக்கு பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு முழுமையாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் வெளிப்பாடாகத்தான் சமீபத்தில் நடந்த அதிமுக கூட்டத்தில் எனக்கு யாருமே நீங்கள் விசுவாசமாக இல்லை, தேர்தலில் ஒழுங்காக யாரும் வேலை செய்யவில்லை என தன்னுடைய கட்சி நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி புலம்பி தவித்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பாஜக தலைமையில் தேர்தலை சந்திக்க வேண்டும் என பாஜக தலைமை முடிவு செய்த போது அதிமுக கொடுக்கிற தொகுதியை வாங்கி கொண்டு போட்டியிடுவோம் என எடப்பாடிக்கு ஆதரவாக சொம்பு தூக்கிய பாஜகவில் இருக்கும் எடப்பாடி ஆதரவு குரூப்புகளுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் இருக்கும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.
உங்கள் Dinaseval.